அருள்மிகு வெள்ளிமலையாண்டி சுவாமி அவர்களை வணங்கி வழிபட்டு இங்கே தலைமையாக இருந்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய பெரிய அம்பலகாரர், அம்பலகாரர், கடைக்காரர் உள்ளிட்ட அனைத்து தலைமையையும் இந்த நேரத்திலே பணிவோடு வணங்கி இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள், ஊராட்சி ஒன்றிய பெருந்தலைவர்கள், உள்ளாட்சி அமைப்புகளுடைய தலைவர்கள், கூட்டுறவு அமைப்புகளுடைய தலைவர்கள், அனைத்து அமைப்புகளுடைய தலைவர்கள், கிராம தலைவர்கள் அனைவரையும் இந்த நேரத்திலே பணிவோடு அவர்களை வணங்கி நாங்கள் சார்ந்திருக்கக்கூடிய காவிரி, வைகை, கிருதுமால், குண்டாறு பாசன விவசாயிகள் கூட்டமைப்பு என்று சொல்லி திருச்சிக்கு தெற்கே தூத்துக்குடி வரை இருக்கிற 16 மாவட்டங்களில் இருக்கிற விவசாயிகள் கூட்டமைப்பு சார்பிலே எங்களுடைய மாநில தலைவர் மரியாதைக்குரிய ஐயா புதுக்கோட்டை வடமலைநாடு பெரிய அம்பலக்காரர் ஐயா மிசா மாரிமுத்து அவர்கள் தலைமையிலே நாங்கள் இங்கே வருகை தந்திருக்கிறோம். எங்களுடைய சிவகங்கை, ராமநாதபுரம், விருதுநகர், புதுக்கோட்டை, மதுரை, திருச்சி, கரூர், தூத்துக்குடி ஆகிய மாவட்ட தலைவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார் என்பதை உங்களுக்கு பணிவோடு நாங்கள் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். எனக்கு முன்னாலே பேசிய நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அவர்களும் ஐயா பெரியவர் அவர்களும் அண்ணன் அவர்களும் இதை பற்றி விவரமாக இங்கே எடுத்து சொன்னார்கள். இந்த நம்முடைய டங்ஸ்டன் வேதாந்தா குழுமம் என்பது ஏறத்தாழ ஒரு கால் நூற்றாண்டு காலமாக இந்தியாவிலே கனிம வளங்களை சூறையாடக்கூடிய ஒரு குடும்பம், அனில் அகர்வால் குடும்பம். உலக அளவில் அவருக்கு பட்ட பெயர் மெட்டல் கிங். நான் கடைசி அந்த மெட்டல் கிங் என்ன ஆகுதுன்னு சொல்றேன். உலகத்திலே அவருக்கு இருக்கிற அடைமொழி மெட்டல் கிங், உலோகங்களின் அரசன். இங்கதான் இந்த நம்ம வேலூர் நாட்டுல அவனுக்கு நம்ம பழைய காலத்துல துருத்தி வச்சு நம்ம கொள்ளர்கள் வச்ச உலைய தயார் பண்ணிக்கிட்டு இருக்கான். அந்த மெட்டல் கிங்க உருக்கி ஓட விடக்கூடிய இடமாக இந்த இடம் அமைய போகிறது. அது எங்கனாலும் மெட்டல் கிங்கா இருக்கலாம், உலகத்துல மெட்டல் கிங்கா இருக்கலாம். அவனை உருக்கி பாக ஓடக்கூடிய கூட நம்ம வேலூர் இந்த தலைமை நாடு என்பதை நான் பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம ஒரிசாவில கோரக்பூர் மாவட்டத்திலையும் காலகண்டி மாவட்டத்திலையும் பாக்சைட் சுரங்கம் நடத்துறேன். ஒரு 8 நாள் அந்த ஆதிவாசிகள் போராட்டத்துல நான் போய் கலந்துக்கிட்டேன். டெல்லியில நடந்துச்சு.
அதுக்கப்புறம் டேராடூன்ல கொக்கோ கோலா கம்பெனி ஒரு நாளைக்கு 50 லட்சம் லிட்டர் தண்ணி எடுக்கிறான். டாக்டர் வந்தனா சிவான்னு ஒரு பெரிய சுற்றுச்சூழல் நிபுணர் தலைமையில 13 நாள் டெல்லியில ஜந்தர் மந்தர்ல நாங்க ஒரு கண்டினியூஸ் போராட்டம் நடத்தினோம். அதுலயும் நாங்க போய் கலந்துக்கிட்டோம். சிவகங்கையில நான் நகராட்சி சேர்மனா ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி நான் நகராட்சி சேர்மனா இருந்தேன். அப்ப கொக்கோ கோலா கம்பெனி 2003ல இங்க வந்தான். ஒரு நாளைக்கு 25 லட்சம் லிட்டர் திருப்பாச்சேத்திக்கு நேர வைகை ஆத்துக்குள்ள கொக்கரசம்பேட்டைங்கிற இடத்துல ஒரு 2000 அடி போர் போட்டு 100 HP 100 HP 2 motor போட்டேன். நம்ம சமுதாயம் 3 HP 5 HP போடுவோம். அதை போடுறது 100 குதிரை சக்தியில 2 மோட்டார் போட்டாங்க, எப்படி தண்ணி எடுக்கும்? அதை போராடி 2003ல உலக வரலாற்றிலேயே கொக்கோ கோலால ஆரம்பிச்ச கம்பெனியை மூடிட்டு போன இடம் நம்ம சிவகங்கை. இன்னைக்கு தாமிரபரணியில கங்கை கொண்டான்ல ஒரு நாளைக்கு 30 லட்சம் லிட்டர் தண்ணி எடுத்துட்டு இருக்காங்க கொக்கோ கோலா தாமிரபரணியில. ஏன் சொல்றேன்னா, அந்த அனில் அகர்வால் வந்து இந்த உலோகங்களை பூரா எடுக்கிறவன். டாடா வந்து பாவம் நல்ல மனுஷன், தேசபக்த முதலாளி, இறந்து போயிட்டாரு. இரும்பை தவிர எதுக்கு வர மாட்டாரு. இவன் வந்து அலுமினியம், தாமிரம், துத்தநாகம், வெள்ளி இது பூரா எடுக்கக்கூடிய ஆளு இந்த அனில் அகர்வால். அந்த பாக்சைட் சுரங்கத்துல ஆதிவாசி மக்கள் கிட்டத்தட்ட காடுகளுக்குள்ள இருந்து மூங்கில் குச்சியில அம்பு செஞ்சு வச்சு விஷத்தை தடவி இந்த வார அதிகாரிகளை வந்து அடிச்சு காலி பண்ணிடுவாங்க. ஆதிவாசி மக்கள் எங்க இருந்து அம்பு வருதுன்னே தெரியாது, வெளியில இருந்து வரும். இந்த ஜீப்புல போவாங்க, அவன் வெளியில இருந்து டிரைவர் அடிச்சுருவாங்க, ஜீப்பு மலையில உருட்டுரும். அவங்க வீரம் செறிந்த போராட்டத்தை ஆதிவாசி மக்கள் நடத்துனாங்க. ஐயா நம்ம பெரிய ஐயா சொன்ன மாதிரி அதை விட வீரம் செறிந்த நத்தம் கணவாயிலே ஐயா என் உயிர்களை தியாகம் செய்த இந்த கூட்டம் அனில் அகர்வாலை நம்ம இலங்கையில போய் ஆஞ்சநேயர் வாழ்ந்த ஓலையை கட்டி தீய வச்சாங்கல்ல, அந்த மாதிரி அனில் அகர்வால நாம விரட்டக்கூடிய ஒரு அற்புதமான வீரம் செறிந்த பூமி. 5000 ஏக்கர் நம்மளுக்கு கொடுத்தாச்சு. ஐயா தான் சொன்னாங்க, தயவு செஞ்சு அதை கொஞ்சம் இந்த சுரங்கங்கள்லாம் ஒரு 3 சுரங்கத்தை போய் அந்த வேதாந்தா சுரங்கத்தை நான் பார்த்தேன். தயவு செஞ்சு அதை ஒரு 2 நிமிஷம் நான் அதை பத்தி சொல்றேன். குறைஞ்சபட்சம் 1000 அடி 2000 அடி போட போடுறேன். ராட்சத எந்திரங்கள், அந்த எந்திரம் அவருடைய விட்டமே கிட்டத்தட்ட 3 அடி 4 அடி அகலமுள்ள போடுறேன் போடுவேன், அந்த விட்டத்துல போடுவேன். அதை போட்டுட்டு 100 கிலோ 200 கிலோ வெடி மருந்துகளை உள்ள வச்சு அந்த 1000 அடி 2000 அடிக்குள்ள வெடிக்க வைப்பாங்க. இந்த டங்ஸ்டன் அப்படிங்கிறது வந்து நம்ம காக்காப்பூர் இருக்கிற அந்த நம்ம மீனாட்சிபுரத்துக்கு நேரா.
மேற்கு பாத்தீங்கன்னா ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி அளந்து மார்க் பண்ணி வச்சிருக்காங்க. அதுல நம்பரே போட்டிருக்காங்க 139, 120, நூற்றுக்கணக்கான இடங்களை சர்வே பண்ணி அந்த கருப்பு கோணா ஒரு அந்த காக்கா போட்டு அதுல தான் டங்ஸ்டன் இருக்கு. அந்த வெடி மருந்தை வெடிச்சுட்டு அதுக்குள்ள ரசாயனங்களை செலுத்துவேன். அந்த கெமிக்கல் உள்ள போனாக்கா டங்ஸ்டன் தனியா, அதுல இருக்கிற கனிமங்கள் தனியா, தாதுக்கள் தனியா, தனிமங்கள் தனியா பிரியும். அப்ப பிரியறதுல இருந்து எடுக்கையில இந்த ரசாயனம் கலந்த கழிவு நீர் நம்ம ஓடைகளுக்கு வரும், கால்வாய்க்கு வரும், வடக்கு கால்வாய்க்கு வரும். இங்க தோண்டக்கூடிய லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான டன் மண்ணை கொண்டு வந்து குளங்கள்ல, ஏரிகள்ல, குளங்கள்ல, ஊருணிக்குள்ள கொண்டு கொட்டிடுறான். அப்ப என்னன்னா நிலம், நீர், காற்று, நீராதாரம், மண் வளம் எல்லாமே பாதிக்கும். வாழ்வாதாரம் முற்றிலுமாக அழிக்கக்கூடிய ஒரு படு பயங்கரமான பாதகத்தை நவம்பர் 7ஆம் தேதி, இன்னைக்கிலிருந்து 21 நாளைக்கு முன்னாடி இந்தியன் மைன்ஸ் டிபார்ட்மெண்ட் அவன் தான் அறிவிக்கிறான். 4 ஏழை விட்டான்.